திருச்சிற்றம்பலம். இருபத்தி ஏழாவது பாடல். உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. உடைத்தனை வஞ்சப் பிறவியை. நம்ம ஆசை படபட பிறவி வந்து கொண்டே இருக்கு. திருமூலர் சொல்றார் இல்லையா, ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் ஆசை படபட ஆய் வரும் துன்பங்கள் அப்படின்ற. ஆசை படபட நமக்கு பிறவிகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த பிறவி எதனால வருதுன்னு சொன்னா நம்மகிட்ட ஆசை, சினம், மயக்கம், பேராசை, செருக்கு, வெறுப்பு இதெல்லாம் இருக்கு. கோபம், ஆணவம் இதெல்லாமே இருக்கு. இதனால இரு இதெல்லாம் இருக்கிற காரணத்தினால நமக்கு பிறவி வந்து கொண்டேதான் இருக்கும். அம்பாள் என்ன பண்றாளாம், இதையெல்லாம் அழித்து இதையெல்லாம் இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபட்டு இந்த பிறவியை நீங்கி நமக்கு முக்தி நிலைய கொடுக்கிறாளா அம்பிகை. உடைத்தனை வஞ்ச பிறவி. அபிராமி பட்டர் சொல்ற, என்னுடைய இந்த பிறவியை நீ உடைச்சிட்டமா, என்னுடைய இந்த பிறவியை வஞ்ச பிறவியை நீ உடைச்சிட்ட அப்படின்ற. உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை. உள்ளம் உருகும் அன்பு. அம்மா உன்னிடத்திலே உள்ளம் உருகும்படியாக அன்பு எனக்கு வந்திருக்கிறதே, இதையும் நீதாமா கொடுத்திருக்க. ஏன்னா அவன் அருளாலே அவன் தாழ்வனே. இறைவன் நினைச்சாதான் அவனுடைய திருவடியை நாம் வணங்க முடியும். உன்னிடத்திலே உள்ளம் உருகும்படியான அன்பு நான் வைத்திருக்கிறேனே, அந்த அன்பையும் எனக்கு படைத்தவள் நீதான் அம்மா. உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை. அம்மா உன்னுடைய திருவடிகளை போற்றி பாடக்கூடிய பணியை பணியாக செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ எனக்கு கொடுத்திருக்கிறம்மா. உன்னுடைய திருவடியை என்னுடைய தலையிலே சூட்டி இருக்கிற இது எவ்வளவு ஒரு பெருமைக்குரியது, அதே எனக்கு கொடுத்திருக்கிறம்மா அப்படின்ற. நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை. இது எப்படிப்பட்ட நெஞ்சம்? இந்த நெஞ்சத்துல அவ்வளவு அழுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட நெஞ்சத்துல இருக்கக்கூடிய அழுக்கையெல்லாம் உன்னுடைய அருள் என்று சொல்லக்கூடிய நீரால் தொடச்சிட்ட. எப்படி வீட்டுல அழுக்குகள் இருந்தா அதை துணியால ஈர துணியால துடைப்போமோ, அது மாதிரி அம்மா என்ன பண்றாளாம், நெஞ்சத்திலே இருக்கக்கூடிய அழுக்கையெல்லாம் தொடச்சிட்டாங்க. அதுதான் சொல்ற, அழுக்கையெல்லாம் நின் அருள் என்று சொல்லக்கூடிய நீரால் தொடச்சிட்டமா அப்படின்ற. சுந்தரி, அழகான பொண்ணே, நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. உன்னுடைய அருளை எப்படி நான் விவரிச்சு சொல்ல முடியும்? உன்னைய உன்னுடைய அருளை நான் என்னவென்று சொல்வது? என்கிட்ட இருக்கக்கூடிய பிறவியை நீ உடைச்சிட்ட. அது மட்டுமா, உன்னிடத்திலே உள்ளம் உருகக்கூடிய அன்பினை எனக்கு கொடுத்திருக்கிற, உன்னுடைய திருவடியை என் தலைமையில சூட்டி இருக்கிற, உன்னுடைய திருவடியை பாடக்கூடிய பணியை எனக்கு கொடுத்திருக்கிற.
என் நெஞ்சத்துல இருக்கக்கூடிய அழுக்கையெல்லாம் நீ துடைச்சிருக்கிற, அப்படி பிறவி பிணியை நீ தீர்த்திருக்கிறாய், உன்னுடைய புகழை நான் என்னவென்று சொல்வது அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் இந்த பாட்டுல சொல்றார்.